பாதை போடுவோம், பாதை போடுவோம். காலம் என்பது கூடியா வரும், காற்று எம் திசை வீசியா விடும், ஞாலம் எங்களை நோக்கியா எழும், நியாயம் எங்களை தேடியா தொடும். காலம் என்பது கூடியா வரும், காற்று எம் திசை வீசியா விடும், ஞாலம் எங்களை நோக்கியா எழும், நியாயம் எங்களை தேடியா தொடும். ஓல ஓசைகள் வாடியா விழும், உயிர் அழிவுகள் ஓடியா அழும், சீலம் எங்கள் கை கூடியா மிகும், செம்மை எம் புகழ் பாடியா தொழும். காலம் என்பது கூடியா வரும், காற்று எம் திசை வீசியா விடும், ஞாலம் எங்களை நோக்கியா எழும், நியாயம் எங்களை தேடியா தொடும். ஓல ஓசைகள் வாடியா விழும், உயிர் அழிவுகள் ஓடியா அழும், சீலம் எங்கள் கை கூடியா மிகும், செம்மை எம் புகழ் பாடியா தொழும். யாரைக் கேட்பது, யாரைப் பார்ப்பது, யார் பின் செல்வது, யாரைப் பிடிப்பது, ஏதுமே தெரியாதிருக்கிறோம். என்றுதான் வரும் வெற்றி கேட்கிறோம். யாரைக் கேட்பது, யாரைப் பார்ப்பது, யார் பின் செல்வது, யாரைப் பிடிப்பது, ஏதுமே தெரியாதிருக்கிறோம். என்றுதான் வரும் வெற்றி கேட்கிறோம். தேவை தீர்த்திட யாவர் நல்குவார் தீர்வு, யார் எவர் சொல்லுவார் புது மார்க்கம், ஏதுமே நாம் அறிந்திடோம். வழிகளற்று யாம் வாழ்ந்து கொண்டுளோம். யாரைக் கேட்பது, யாரைப் பார்ப்பது, யார் பின் செல்வது, யாரைப் பிடிப்பது, ஏதுமே தெரியாதிருக்கிறோம். என்றுதான் வரும் வெற்றி கேட்கிறோம். தேவை தீர்த்திட யாவர் நல்குவார் தீர்வு, யார் எவர் சொல்லுவார் புது மார்க்கம், ஏதுமே நாம் அறிந்திடோம். வழிகளற்றும் யாம் வாழ்ந்து கொண்டுளோம். எங்கள் தெய்வங்கள் எங்கொளிந்தன? எங்கள் தேவர்கள் எங்கு போயினர்? எங்கள் ஞானிகள் எங்கு அகன்றனர்? எங்கள் காவலர் எங்கு ஓடினர்? எங்கள் தலைவர்கள் எங்குதான் உளர்? எங்கள் உறவுகள் எம் அயலவர் எங்கள் நட்புகள் என்ன செய்கிறார்? எவரும் உதவலை ஏன் மறக்கிறார்? எங்கள் தெய்வங்கள் எங்கு ஒளிந்தன? எங்கள் தேவர்கள் எங்கு போயினர்? எங்கள் ஞானிகள் எங்கு அகன்றனர்? எங்கள் காவலர் எங்கு ஓடினர்? எங்கள் தலைவர்கள் எங்குதான் உளர்? எங்கள் உறவுகள் எம் அயலவர் எங்கள் நட்புகள் என்ன செய்கிறார்? எவரும் உதவலை ஏன் மறக்கிறார்? காத்து காத்து நாம் காய்ந்து போயினோம். காத்து காத்து நாம் காய்ந்து போயினோம். கனவு மட்டுமே கண்டு நிற்கிறோம். மேய்த்தவர்களும் மேய்ப்பவர்களும் மேவ காப்பவர் அற்று நாமுளோம். காத்து காத்து நாம் காய்ந்து போயினோம். கனவு மட்டுமே கண்டு நிற்கிறோம். மேய்த்தவர்களும் மேய்ப்பவர்களும் மேவ காப்பவர் அற்று நாமுளோம். சாத்திரங்களும் ஏதுமற்றதால், சாத்திரங்களும் ஏதுமற்றதால் தவித்திருப்பதை விட்டு எங்களின் பாத்திரங்களை நாம் உணருவோம். பயணம் செய்திட பாதை போடுவோம். காத்து காத்து நாம் காய்த்துப் போயினோம்.
காத்து காத்து நாம் காய்ந்து போயினோம், கனவு மட்டுமே கண்டு நிற்கிறோம். மேய்த்தவர்களும் மேய்ப்பவர்களும் மேவ காப்பவர் அற்று நாம் உளோம். சாத்திரங்களும் ஏதுமற்றதால் தவித்திருப்பதை விட்டு எங்களின் பாத்திரங்களை நாம் உணருவோம். பயணம் செய்திட பாதை போடுவோம். எங்களின் பாத்திரங்களை நாம் உணருவோம். பயணம் செய்திட பாதை போடுவோம்.